வணக்கம் நண்பர்களே, என்னுடைய ஆழ் மனதிலிருந்து எழுந்த ஒரு குரலை உங்களோடு பதிவு செய்கிறேன். என்ன குரல் அது? ஈரோடு இடைத்தேர்தல் குறித்து ஒரு சிந்தனை வந்தபோது, ஈரோடு இடைத்தேர்தலில் யார் ஜெயித்தாலும் எனக்கு அதனால் தனிப்பட்ட முறையில் லாபமோ நஷ்டமோ கிடையாது. ஆனால் விஜயகாந்த் என்ற ஒரு அப்பாவி மனிதர், அவரை சுற்றி இருப்பவர்களை விழுங்க, விஜயகாந்த் என்ற ஒரு அப்பாவி வெள்ளந்தியான மனிதர், தன் மனதில் பட்ட உணர்ச்சிகளை உடனே வெளிப்படுத்தக்கூடிய, முகத்திலும் அவருடைய உடல் மொழியிலும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தடுமாற்றம் இல்லாத மனிதர். தடுமாற்றம் என்று நான் சொல்வது எந்தவித தயக்கமும் இல்லாமல் வெளிப்படுத்திய மனிதர். அந்த மனிதரை அம்போ என விட்டுவிட்டு என்ன காரணத்திற்காக சந்திரகுமார் விட்டாரோ தெரியாது. இன்றைக்கு ஈரோடு தேர்தலில் திமுகவினுடைய வேட்பாளராக நிற்கும் சந்திரகுமார் இந்த விஜயகாந்தை அம்போ என விட்டுவிட்டு, அப்பொழுதே அவர் ஒரு இயக்கமோ கட்சியை தொடங்கின மாதிரி செய்திகள் படிச்சிருக்கேன். அவர் யாரை எதிர்த்து அந்த தேமுதிக இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த இயக்கத்திலேயே போய் சேர்வது என்பது என்ன லாபத்திற்காக, எதற்காக வேண்டுமானால் இருக்கட்டும். விஜயகாந்த் ஆன்மா சந்திரகுமாரை மன்னிக்குமா? இப்படி மன்னிக்க முடியாத ஒரு ஆன்மா சந்திரகுமாரை மன்னிக்காது. இப்படி ஒரு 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 அதை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை, டெஃபைன் பண்ண விரும்பலை. அது அவர் செஞ்ச காரியத்தை வார்த்தைகளாக நான் டெஃபைன் பண்ண விரும்பலை. ஆனால் இப்படி ஒரு காரியத்தை செய்தவருக்கு நீங்கள் எம்எல்ஏவாக அவருக்கு வாக்களித்தால் நாளை இதே 2026 தேர்தலிலும் இவர் திரும்பவும் எம்எல்ஏவாக நிறுத்தப்படுவார். இதே சந்திரகுமார். நீங்கள் எதை மறந்து சந்திரகுமாருக்கு வாக்களிக்கப் போகிறீர்கள்? எனக்கு சந்திரகுமார் மீது தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு கிடையாது. ஆனால் விஜயகாந்த் என்ற ஒரு வெள்ளந்தி மனிதனை அம்போ என விட்டு விட்டு சென்றவன், அதான் திரும்பவும் சொல்கிறேன். அந்த செயலுக்கு நான் என்ன டெஃபினேஷன் கொடுக்க விரும்பலை, வார்த்தையில் சொல்ல விரும்பலை. ஆனால் அவரையா நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்? அவருக்கு வாக்கு செலுத்த போகிறீர்களா? உங்களுடைய எதிரணியில் இருப்பது சீதாலட்சுமிங்கிற ஒரு பெண், நாம் தமிழர் கட்சி. அந்த சீதாலட்சுமிங்கிறவங்களை பற்றி எனக்கு தெரியாது, அதை நான் உண்மையை ஒத்துக்கிறேன். ஆனால் அவருக்கு அந்த சீதாலட்சுமி அந்த வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிப்பதன் மூலமாக சீமானுக்கு சற்று பலம் தருகிறீர்கள், சற்று பலம் தருகிறீர்கள். ஏனென்றால் அந்த உற்சாகத்தில் அவர்கள் வேலை செய்வார்கள். அவர் சொன்ன வாக்கியத்தை தான் திரும்பவும் கூறுகிறேன். நீங்கள் தேடுகிற போது நான் இருக்க மாட்டேன், நீங்கள் என்னை தேடி வரும் காலம் வரும், ஆனால் அப்போது நான் இருக்க மாட்டேன், இருப்பேனா என்று கூட தெரியாது என்று சொன்னவர் யாரு? சீமான். சற்றே யோசித்து பாருங்கள். எண்ணூர் அனல் மின் நிலையத்தினுடைய அந்த நிலையம் அமைக்கலாமா வேணாமான்னு கருத்து கேட்பு கூட்டத்தில் சீமான் பேசினது.
சற்று யோசித்து பாருங்கள். விஜயகாந்த் ஆன்மா மன்னிக்குமா சந்திரகுமாரை? அப்படி மன்னிக்க இயலாத ஒரு தவறை செய்தவர் அவர். என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், சரி, விலகி வந்தது வேறு. ஆனால் திமுகவில் சேர்ந்தா திரும்ப வாக்கு கேட்பது, அதையும் நாம் மறந்தா வாக்களிப்பது, ஏதாவது ஒரு நியாயம் வேணாமா? பாருங்க, யோசிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்க, கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஜனநாயக நாடு, உங்களுடைய கருத்துக்களை தாராளம் பதிவு செய்யலாம். தொடர்ந்து வீடியோக்கள் கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்கள் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.